விஜய் சேதுபதியுடைய மகன் சூர்யா, சூர்யா சேதுபதினு கூட சொல்லலாம். அவர் மறுபடியும் சூர்யானே சொல்லுங்க அப்படின்றாரு. வந்து அவர் நடிச்சிருக்கிற அந்த Phoenix படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சமீபத்தில் நடந்தது. போய் பார்த்தோம். பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, அவருடைய மனைவி, அப்புறமா மகள், இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. குறிப்பாக அந்த ட்ரெய்லர், அந்த படத்தை வந்து அனல் அரசு டைரக்ட் பண்ணார். ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு பாக்ஸிங் வீரர், அப்புறமா அது ஒரு சிறுவர் சீர்திருத்த பள்ளி, இதெல்லாம் ஒரு பின்னணியில் இருக்குது. என்ன கதைன்னு வந்து முழுசாக சொல்லலை, சொல்லவும் மாட்டாங்க. எல்லாம் தாண்டி சூர்யா நடிக்க வந்தது, விஜய் சேதுபதியுடைய மகன் நடிக்க வந்தது வந்து மறுபடியும் தமிழ் சினிமாவில் இல்லை, தமிழ் சினிமாவில் நெப்போட்டிசம் வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தலையெடுத்து அது வேற ஒரு வகையில் மாறிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரியான ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நெப்போசி நெப்போட்டிசத்துடைய உச்சம் இந்திய சினிமாவில் வந்து பாலிவுட் தான். அதன் பிறகு வந்து தெலுங்கு சினிமா. Tamil Cinema வில் நெப்போட்டிசம் இருக்குது, எவ்வளோ காலம் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த காலகட்டங்களில் நெப்போட்டிசம்ன்ற ஒரு ஒரு விஷயமே கிடையாதுங்க. வந்து இதே வாரிசு நடிகர்கள்லாம் நிறைய, முத்துராமனுடைய மகன் கௌதம் கார்த்திக்கு, சிவாஜி கணேசனுடைய மகன் பிரபு, இப்படி நிறைய பேர் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து அந்த காலகட்டங்கள்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. வந்து எங்களுடைய வாரிசு வந்தாலும் வரட்டும், நீங்களும் வந்தாலும் வரட்டும், இவங்களுடைய என்ட்ரி ஈஸியாக இருக்கும். ஒரு வாரிசு, ஒரு திரை நட்சத்திரம் அல்லது வந்து ஒரு டைரக்டருடைய மகன், ஒரு டெக்னீஷியன்ஸோட மகன் வந்து அறிமுகமாகனா அவருடைய என்ட்ரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த என்ட்ரி மட்டும் காரணம் இல்லை, அதை தாண்டி வந்து அதிர்ஷ்டம், திறமை, மக்கள் ஏற்றுக்கணும். அதில் Tamil Cinema ரசிகர்கள் மிக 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 தெளிவானவங்க. நீங்கள் நாம் என்ன தான் வந்து சினிமாவுக்குள் வாரிசு அரசியல் வந்துச்சு, நெப்போட்டிசம் வந்துருச்சு, உள்ளே வந்து யாரும் புதுசாக வரவங்கள உள்ளே விட மாட்டாங்க, இங்கே ஒரு அழுத்தம் நடக்குது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும், எங்கேயோ திருச்சியில் படித்த சிவகார்த்திகேயன் இங்கே வந்து ஹிட்டாவார். வந்து திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற யோகி பாபு வந்து பெரிய காமெடின்னு ஆகலாம். வந்து ஃபாஸ்ட்ஃபுட் கடையில் வேலை செய்து கொண்டிருந்த விஜய் சேதுபதி கூட ஒரு பெரிய நடிகனா இன்றைக்கி ஐம்பது படத்தை முடிச்சுட்டு இன்றைக்கி அப்படியே கோல் வச்சுக்கிட்டு இருக்காரு. அது காரணம் வந்து முழுக்க முழுக்க Tamil Cinema ரசிகர்கள் தான். அப்போ இந்த வாரிசு நடிகர்கள்லாம் யாரும் ஒன்றும் செல்ஃப் எடுக்க மாட்டாங்களா அப்படின்னா இல்லை, உண்டுங்க. இப்போ நம்ம சூர்யா சேதுபதி விஷயத்துக்கு வரும். ஏன்னா அந்த படத்தினுடைய பூஜை, Phoenix படத்தினுடைய பூஜை சமயத்தில் அவர் வந்து தன்னிச்சையாக ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. அதில் வந்து எந்த இடத்துலையும் வந்து விஜய் சேதுபதின்ற எங்கள் அப்பாவுடைய பேரை வந்து பயன்படுத்த மாட்டேன், அதை பயன்படுத்தவே மாட்டேங்க நான் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது கொஞ்சம் நகைச்சுவையாக கூட இருந்தது வந்து. ஏன்னா இன்னாருடைய மகன் தான் நம்ம எழுத முடியும் வந்து, பேர் வேற சூர்யான்னு வேற இருக்குது வந்து. அவரே சொல்றாரு, இப்போ சூர்யா சேதுபதினு உங்க பேரை மாத்திப்பீங்களா அப்படின்னா, இல்ல இல்ல சூர்யான்ற பேர்ல தான் நான் தொடருவேன். ஆல்ரெடி ஒரு சூர்யான்னு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா நீங்க எப்படியா இருந்தாலும் எழுதுறது பேசுறது வந்து விஜய் சேதுபதியுடைய மகன் சூர்யான் தானே சொல்ல போறீங்கன்னு அதையும் சொல்றாரு வந்து. இப்ப என்னன்னா அந்த பட பூஜையில் அவர் பேசுறது வந்து நான் வந்து எங்க அப்பா பேரை பயன்படுத்திக்க மாட்டேன்னா அது பெரிய ட்ரோல் மெட்டீரியலா மாறிச்சு வந்து. ஆளாளுக்கு எடுத்து அடிச்சு துவைக்கெல்லாம் ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் கடந்தது ஆயிடுச்சு. இது உலகத்துக்கே தெரிய ஆரம்பிச்சது, எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து. நம்ம சொல்லும் போது எப்படி சொல்லுவோம் வந்து சூர்யா நான் சொல்லுவோம், ரெண்டு சூர்யா இருக்காங்க இல்லைங்களா. அப்போ இப்படி பார்த்தா விஜய் சேதுபதியோட மகன் தானே. இப்போ அந்த நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஃபோர் பிரைம்ஸ் பிரிவியூ தேட்டரில் சமீபத்தில் இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் விழா நடந்து அனலரசு டைரக்ஷனில். இப்போ நமக்கு என்னன்னா, அப்போ அந்த கேள்வி தான் கேட்டாங்க வந்து, இப்போ உங்கள் அப்பா பேரை பயன்படுத்த மாட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் அதில் இந்த விழாவுக்கு உங்கள் அப்பா விஜய் சேதுபதி வந்திருக்காரு, அம்மா வந்திருக்காங்க, உங்கள் சிஸ்டர் வந்திருக்காங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, இன்றைக்கி தந்தையர் தினம், அதனால் எங்கள் அப்பா கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ரைட், ஓகே, இது இது பின்னாடி இதை பற்றி நம்ம பேசுவோம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த சினிமாவில் நெப்போட்டிசம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் தூக்கி விடுறாங்க, இதனால தான் இவங்க வளர்றாங்க, அதுதான் ஒரு காரணம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க வந்து. அதை தாண்டி வந்து இந்த சினிமாவில் கோலோச்சிய பெரும் ஜாம்பவான்களை இருந்த இவங்களே தங்களுடைய வாரிசு வேணாம், சினிமா நடிக்க வேணாம், வர வேணான்னு சொன்ன சம்பவங்கள்லாம் கூட உண்டுங்க. அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். நான் வந்து மறைந்த மூத்த பத்திரிகையாளர் எம்பி மணி அவர், அவரும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் அப்படி ஒரு பெட்டு, அப்படி ஒரு தோழமையான ஒரு நபர் வந்து. பொதுவாக சிவாஜி கணேசன் சொல்லுவாங்க வந்து, அவர் ரொம்ப கஞ்சத்தனமானவர், ஒன்றும் அதெல்லாம் பண்ணவே மாட்டார், அதெல்லாம் இது பண்ண மாட்டார் அப்படின்னு. அதுக்கு ஒரு உதாரணமாக வந்து இவர் மறைந்த திரு எம்பி மணி சாரே சொல்லியிருக்காரு என்கிட்ட வந்து. அவர் பேர் வந்து புல்லட் மணின்னு பேர். அந்த புல்லட்டை வாங்கி கொடுத்தவர் சிவாஜி கணேசன். என்னன்னா அந்த காலத்தில் ஒரு நல்ல ஒரு டிசம்பர் மாதம் சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இவரை வந்து இன்டர்வியூ எடுக்க கூப்பிட்டுருக்காரு நடிகர் திலகம். அப்போ இவர் வீடு வந்து எஸ்ஐடி தாண்டி இருந்திருக்குது, வீடோ தங்கி இருந்திருக்கிறாரு. அங்கிருந்து கடந்து வர்றதுக்குள்ள சேரும் தண்ணியுமா நீச்சல் அடிச்சு இங்க சவுத் போக் ரோடு வரத்துக்கு அவர் சொன்ன டைமை தாண்டி ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்துட்டு இருக்காரு. அவர் கோச்சிக்கிட்டார், நான் எப்படா உன்னை வர சொன்னேன், நீ இப்போ வந்திருக்க அப்படின்னா, ஏங்க நானே நடந்து வரேங்க இந்த சேத்துல தண்ணியா, என்ன வண்டியா இருக்குது, என்ன வண்டியா வாங்கி கொடுக்க போறீங்க நீங்க அப்படின்னு பேச்சுவாக்கில் சொல்லி இன்டர்வியூலாம் முடிச்சிட்டாரு. மறுநாள் அவரை கூப்பிட்டு ஒரு புல்லட்டு சாவியை கையில கொடுத்துருக்காரு. வந்து பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. எதுக்கு சொல்றேன்னா, ஒரு பத்திரிகையாளருக்கும் ஒரு நடிகருக்குமான அந்த ஒரு அந்யோன்யம், ஒரு நட்பு இருக்கு இல்லைங்களா, இதுதான். இப்போ அவர் மணி சார் சொன்னது என்னன்னா, ஒரு நாள் சிவாஜி சார் கூப்பிடுறாரு, ஏ மணி வாடா, கிளம்பி வாடா, வீட்டுக்கு வாடா அப்படின்றாரு. வீட்டுக்கு போன உடனே அவரு பிரபு எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உட்காந்துக்கிட்ட உடனே அப்படியே பேச ஆரம்பிச்சு, டே பிரபு வந்து ஒரு படத்தில் நடிக்க போறான்டா அப்படின்னோடனே, அப்படியா வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்லாம் இருக்கட்டும், எனக்கு அதில் பெரிய விருப்பம் இல்லை அப்படின்னு. ஏன் என்ன விருப்பம் இல்லை அப்படின்னா, இல்லை பிரபு வந்து நான் ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸராகவோ ஒரு விளையாட்டு வீரனாகவோ நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸராக ஆகிறதுக்கு சில ட்ரைனிங்லாம் கூட அவர் சிவாஜி கணேசன் வந்து அவர் கொடுத்துருக்காரு பிரபு பிரபுவுக்கு. அப்போ அமரகாவியம்னு ஒரு படத்தில் வந்து நடிக்கிறதுக்காக கேட்குறாங்க சிவாஜி கணேசன் கிட்ட. அவர் ஒத்துக்கவே மாட்டேன்றார், போங்கன்றாரு. அப்புறமா ட்ரெண்ட் செட்டர் அந்த காலத்தில் இயக்குனர் ஸ்ரீதர் வந்து கேட்குறாரு வந்து பிரபு வச்சு ஒரு படம் பண்றேன் அப்படின்னு. இல்லை வேணாம் ஸ்ரீதர். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இயக்குனர் ஜி எம் குமார் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார். ஏன்னா அவன் பிரபுவும் ஜி எம் குமாரும் பார்த்தீங்கன்னா ஒரு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே வந்து. அவர் வந்து சினிமாவுக்கு தேடிட்டு இருக்கும்போது, ஜி எம் குமார் தேடிட்டு இருக்கும்போது ஒரு தடவை பிரபுவை மீட் பண்ணி, டே ஏதாவது ரெக்கமெண்டேஷன் பண்றா சினிமாவில் அப்படின்னு கேட்டோன்னே, டே நானே எங்கள் அப்பா கார் ஓட்டிகிட்டு இருக்கேன், நீ வந்து என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணுன்னு சொல்கிறேன்ட்டு, சரி நாளைக்கு ஏவிஎம் வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏவிஎம்ல போனால் இவர் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கார் உண்மையிலேயே தொடச்சிட்டு இருக்காரு. அவர் தான் டிரைவரை கொஞ்ச நாள் ஓட்டிட்டு இருந்தார். இந்த மாதிரி சமயத்தில் வந்து சிவாஜி கணேசனுடைய மகன் அப்படின்றதுக்காக வந்து இவருக்கு வாய்ப்பு வருது. ஆனால் சிவாஜி கணேசனுக்கு அவருக்கு என்னன்னா, இவர் தன்னுடைய பேரை வச்சுதான் அந்த வாய்ப்பு வருது. ரெண்டாவது நடிப்புன்னு சாதாரண விஷயம் கிடையாது. அது தெளிவாக சொல்றாரு. இப்போ எம்பி மணி பத்திரிகையாளரை கூப்பிட்டு சங்கிலின்னு ஒரு படத்துக்கு சி வி ராஜேந்திரன் தொந்தரவு பண்ணி பிரபு வந்து ஓகே பண்ணி வச்சிருக்காரு, நடிக்க சம்மதிச்சு ஆச்சு, சரியா நடிப்பானா அப்படின்னு கேட்கிறாரு அவரு. புலிக்கு பிறந்தது பூனையாகுமான இந்த டயலாக்லாம் வேணா விடு, சினிமாவில் நடிக்கிறது என்னன்னு கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அப்படி நடிச்சாலும் இங்கு தொடர்ந்து தாக்கு பிடிக்க முடியுமா? இதுதாங்க பிராக்டிக்கலான ஒரு விஷயம். சிவாஜி கணேசன் அவர்கள் எப்படி ஒரு பரந்த ஒரு சிந்தனையோட பார்த்திருக்காரு பாருங்க. ரைட்டு, உனக்கு வாய்ப்பு கிடைக்குது, என்ன வச்சுதான் என்ட்ரி கிடைக்குது, நடிக்கிற ஹிட் ஆகுது ஒரு படம், அந்த ஹிட்டு தொடர்ந்து தக்க வச்சுக்க முடியுமா? இந்த மக்கள் உன்னை ஏத்துப்பாங்களா? உன்னுடைய நடிப்பு வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? நடிக்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம். இப்ப என்ன ஆயிடுச்சு, ஓகே சங்கிலி படம் கமிட் ஆயிடுச்சு. ஏன்னா சி வி ராஜேந்திரன் வந்து தொடர்ந்து அவரை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அண்ணா தம்பி நடிக்கிட்டுங்கண்ணா, தம்பி நடிக்கிட்டுங்கன்னு சொல்லி ஓகேன்னு ஒத்துக்கிறாரு. இப்ப அடுத்த ஒரு கோரிக்கையை என்ன வைக்கிறாரு எம்பி மணி அவர்கிட்ட, பிரபு நடிக்கட்டும், நடிச்சு முடிச்சு சங்கிலி படம் ரிலீஸ் ஆகட்டும், ரிலீஸ் ஆனால் பத்திரிகையாளர்கள் நீங்க சிவாஜி கணேசனுடைய மகன் அப்படின்றதுக்காக உயர்த்திலாம் எழுதக்கூடாது, நல்லா நடிக்கலைன்னா நல்லா நடிக்கலன்னு கிழிச்சு தொங்க விடணும், நல்லா நடிச்சிருந்தா எழுதுங்க, அந்த சலுகை மட்டும் நீங்க ஏத்துக்கவே ஏத்துக்காதீங்க. ஏன்னா இது வந்து உண்மை, இது ஏன்னா தெரியும் அது சினிமா எப்படி தூக்கி வைக்கும் எப்படி தூக்கி கீழே போடும் அப்படின்னு வந்து நடிகர் திலகம் அவர்களுக்கு தெரியும். இது பெரிய ஆச்சரியமாகி போச்சான் அவருக்கு. என்னென்ன சொல்றீங்க அப்படின்னாரா. இது உண்மைதான்டா, படம் வரட்டும், அவன் நல்லா பண்ணியிருந்தானா எழுது, நல்லா பண்ணலன்னா நல்லா பண்ணல எழுதுங்க அப்படின்னு. அப்புறம் சங்கிலி படத்தினுடைய வெற்றி, அதன் பிறகு சில ரெண்டு மூணு படங்கள் வந்து பிரபுக்கு தோல்வி. அதன் பிறகு தொண்ணூறுகளில் மிக முக்கியமான ஹீரோவா பிரபு இருந்தார். சின்ன தம்பி அது இது வச்சு வெளுத்துக்கிட்டு இருந்தது. அந்த சமயம் எங்க ஊருக்காரர் வந்து செய்யார் ரவி, மறைந்த இயக்குனர் செய்யார் ரவி, அவர் தான் தர்மசீலன். அவருடைய முதல் படம் பிரபு தான் நடிச்சிருந்தாரு. உம் வேணு செட்டியார் ஆனந்தி பிலிம்ஸ் தான் தயாரிப்பு. அந்த படம் எடுத்து ஷோலாம் பார்த்துட்டு பிரபு கூட்டு போறாராம், செய்யார் ரவியை கூட்டு போயிட்டு, அப்பா இவர் தான் படத்தோட டைரக்டர் அப்படின்னு அப்படி படுத்து பார்த்துட்டு, இவனை ஒழுங்கா தமிழ் பேச வச்சால் நீ தாண்டா அப்படின்றார். அப்ப பாருங்க, ஒரு ஒரு நடிகர் இவ்வளோ காலம் தன் மகனை எப்படி வாட்ச் பண்ணிட்டு இருந்தார் பாருங்க. இவ்வளோ படம் தர்மசீலனுக்கு முன்னாடி அத்தனை படம் பண்ணிட்டாரு பிரபு. அந்த டைரக்டர் கிட்ட சொல்றாரு அவரு, என் மகனை ஒழுங்கா தமிழ் பேசி நடிச்ச படம் இதுதான், தமிழ் பேச வச்சது நீ தான் அப்படின்றார்.
இதுக்கு எதுக்கு சொல்றேன்னா, என்னதான் உனக்கு என்ட்ரி கிடைச்சிடுச்சு, ஒரு வாரிசு நடிகர் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிருந்தாலும் சினிமாவில் கற்றுக்க வேண்டியது, சினிமாவில் தாக்கு பிடிக்க வேண்டியது என்னன்னு வந்து சிவாஜி கணேசன். நீங்கள் இப்படியே வந்து மணிபாரதி இயக்குனர், மணிரத்னம் கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தவர், அவர் என்ன பண்ணுறாரு, நேருக்கு நேர் படத்தில் ஒர்க் பண்ணுறாரு. வசந்த் வந்து விஜய் ஓகே ஆச்சு, இன்னொரு கேரக்டர் வந்து அஜித் தான் பண்ண வேண்டியது. அது விஜய்க்கு நிறைய காட்சிகள், முக்கியத்துவம் உள்ள காட்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அஜித் விலகி போயிடுறாரு. இப்போ யாராவது ஒரு புதுமுகத்தை வந்து இதில் கொண்டு வந்து நம்ம இது பண்ணணும், நடிக்க வைக்கணும்ட்டு வசந்துக்கு ரொம்ப ஆசை. அப்போ யார் யாரையோ பார்க்குறாங்க, ஆடிஷன்லாம் வச்சு பார்க்கும்பொழுது மணிபாரதி தான் சொல்றாரு வந்து, சார் சிவகுமார் சார் வீட்டில் ஒருத்தர் இருக்காப்ல, சரவணன் அவங்களுடைய பையன் அப்படின்னு, ஒத்துப்பாரையா அவர் அப்படின்னா, சார் நாங்கள் போய் கேட்டு வரோம் சார்ன்ட்டு மணிபாரதி இன்னொருத்தரும் போயிட்டு சிவகுமார் சார்கிட்ட, ஏன்னா மணிபாரதி பத்திரிகையாளராக, சினிமா பத்திரிகையாளராக இருந்தவர், அதனால சிவகுமார் சார் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு வாயா பொன்னி, அவர் பேர் நாகை பொன்னி, வாயா பொன்னின்னு கூப்பிட்டு பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு, சார் மாதிரி வசந்த் சார் ஒரு படம் எடுக்கிறாரு, அந்த படத்துல வந்து விஜய் நடிக்கிறாரு, இன்னொரு ஹீரோவா வந்து நம்ம தம்பி சரவணன் அவரும் சிரிக்கிறாராம் வந்து, அவனுக்கு என்னயா தெரியும் வந்து சினிமாவை பற்றி, சினிமானா சாதாரண விஷயமா, அவன் ஏதோ ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வந்து மேனேஜராக இருக்கான், பாட்டு அவன் வேலையை செஞ்சுட்டு இருக்கான், நீங்கள் பாட்டு உன் வேலையை செய்யக்கன்ட்டு அமுச்சு விட்டார். அமுச்சு விட்டோன்னு திரும்பவும் என்ன ஆகி போச்சான், வசந்தை கூப்பிட்டுன்னு வந்து திரும்பவும் பேசி ஒரு வழியாக அவரை சம்மதிக்க வைக்கிறதுக்குள்ள பெரும்பாடாயிடுச்சான். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சினிமா வாய்ப்பு கிடைக்குது, சிவகுமாருடைய மகன் அப்படின்ற ஒரு விஷயம் வருது, இதையெல்லாம் தாண்டி சினிமா அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்றது தான் அவருடைய மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு, சிவகுமார் அவர்களுடைய மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நடிச்சாரு நேருக்கு நேரில், அதுக்கப்புறம் வந்து இவருக்கு நடிக்க வரல, இவர் வந்து ரொமான்ஸ் ஹீரோ, இவர் சாக்லேட் பாய் அப்படின்லாம் வந்து அப்புறம் நந்தா படத்துக்கு பிறகு இன்னைக்கு சூர்யா வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக மாறிட்டார். இதெல்லாம் சொல்ல வர்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த சூர்யாவை பற்றி பேசுறது. பீனிக்ஸ் பட படத்தினுடைய பூஜையில் நான் எங்கள் அப்பாவோட பேரை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு அதனுடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் நான் தந்தையர் தினத்துக்காக எங்கள் அப்பாவை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றது யாரும் இதை அவர் வந்து யாருன்னு கைட் பண்ணி சொல்லலையா, இது இப்படிதான் பேசுன்னு யாருன்னா தவறான ஒரு இதுல கொண்டு வந்து நிறுத்திட்டாங்களான்னு தெரியல மேபி வந்து. ஆனால் இதையெல்லாம் தாண்டி உண்மையிலேயே வந்து ஏன் விஜய் சேதுபதி அவருடைய மகனை வேற எங்கேயாவது ஒரு ஒரு ஃபேக்ட்ரி வச்சு கொடுத்துருக்கலாம், வேற ஏதாவது ஒரு ஒரு ஆடிட்டராக பார்த்துருக்கலாம், வந்து ஒரு மருத்துவராக ஆக்கியிருக்கலாம், ஒரு வழக்கறிஞராக ஆக்கியிருக்கலாம், ஏன் சினிமாவுக்குள்ளே கொண்டு வராரு அப்படின்னு பொழுது சினிமா தாங்க ஓவர் நைட்டில் ஒரே ஒரு இரவு போதும் ஒருத்தனை தூக்கி கோபுரத்தில் உட்கார வைக்கிறதும், ஒருத்தனை தூக்கி கோபுரத்தில் இருக்கிறவனு குப்பையில் கொண்டு வந்து போடுறதும் இது இந்த துறையில் மட்டும்தான் சாத்தியம். நீங்கள் வேற எங்கேயுமே கிடையவே கிடையாது வந்து. அதனால என்ன சொல்றது, ஒரு சின்ன பையன், அவருக்கு எதுவும் தெரியல. இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, சமூக வலைதளங்கள் கேட்குற கேள்விதான். அவர் சொல்லியிருந்தார் இல்லைங்களா, நான் எங்கள் அப்பா ஒரு பேரை பயன்படுத்த மாட்டேன்னு. அப்படி பயன்படுத்தலைன்னா இல்லை யார் வந்து வேல்முரு வேல்ராஜ் வந்து கேமராமேன், அப்புறமா வந்து தேவதர்ஷினி, வரலட்சுமி சரத்குமார், இன்னும் பெரிய பெரிய டெக்னீஷியன்லாம் இருக்கிறாங்க. நீங்க சாதாரண ஒரு சூர்யாவா வந்து இந்த படத்துல அறிமுகமானீங்கன்னா இவ்வளோ ஆர்டிஸ்ட் வந்து நடிப்பாங்களா, இவ்வளோ பெரிய டெக்னீஷியன் வந்து ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நியாயமான கேள்வி. ஓகே, எது எப்படியோ, ஏன்னா வாரிசு நடிகர்கள் நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா சிபிராஜி, சாந்தனு பாக்கியராஜ், அப்புறம் வந்து சக்தி வாசு, இப்படியா கௌதம் கார்த்திக், அதர்வா, இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்கெல்லாம் அவங்க அப்பாவுடைய பின்னணி வச்சு வந்தவங்க தான். ஒரு கட்டத்தில் ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு வந்து. அதனால் வந்து இதை வந்து சக்தி ஏ சொல்லியிருந்தார் வந்து இதே விஜய் சேதுபதி படத்தினுடைய சேதுபதி பட விழாவில் சொன்னார், நான்லாம் வந்து பிறந்ததே வந்து பானின் சில்வர் ஸ்பூனு, ஆக்ஷன் கேட்டு கேட்டு தான் வளர்ந்தேன். எங்கள் வீட்டில் நான் படுத்துக்கிற இடத்துல அவ்வளோ ஃபிலிம் ரோல்ஸ் கிடைக்கும். எங்கள் அப்பா வந்து ஃபோனில் பேசுவார், வந்து எங்கே அவுட்டோர் என்ன ஷூட்டிங் திட்டிகிட்டு இருப்பார். இந்த ஆர்டிஸ்ட் வரலையா அந்த ஆர்டிஸ்ட் வரலையான்னு பேசி இந்த சினிமாவை கேட்டு கேட்டு வளர்ந்தவன் நான். நான் அறிமுகமாகும் போது நான் தான் அடுத்த சூப்பர் ஹீரோன்னு நினச்சேன். ஆனால் அதெல்லாம் கிடையாது. சினிமா யாரை தக்க வச்சுக்குமோ அவங்க தக்க வச்சுக்கோ. சினிமா யாருக்கு தேவையோ அவங்கள மட்டும்தான் வந்து தூக்கி கொண்டாடும் என்பதில் ஒரு தெளிவு எனக்கு ஏற்பட்டது. அந்த தெளிவு பிறகு நான் ரொம்ப ஈஸியாகிட்டேன்னு. அந்த தெளிவு எல்லாருக்கும் வந்துருமான்னு தெரியாது. சரி, அதுக்காக எல்லா வாரிசு நடிகர்களும் வந்து சோடம் போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் இட்டு கொடுத்தவங்களும் உண்டு. பிரபு, கார்த்திக்கு, எவ்வளோ பேரை சொல்லலாம். அவங்க அந்த காலகட்டங்கள்ல என்னன்னா தான் வந்து ஒரு பெரிய நடிகனுடைய மகன்ற எந்த கர்வமும் இல்லாத ஒரு விஷயம் தாங்க. நீங்கள் பிரபுலாம் இன்னைக்கு இன்னைக்கு போனீங்கன்னா குழந்தை மாதிரி பழகுவார். கார்த்திக்லாம் வந்து அப்படி ஒரு செட்டில் அவருடைய பர்சனலாக வந்து ஷூட்டிங்க்கு வந்து லேட்டாக வருவார், அதை பண்ணுவார், இது பண்ண அவருடைய பர்சனலாக இருக்குது. நீங்கள் ஒரு செட்டுக்குள்ள ஒரு பத்திரிகையாளராக போயிட்டீங்கன்னா அப்படி ஒரு அந்யோன்யமாக மாறிடுவார் வந்து. அதெல்லாம் இந்த தலைமுறைக்கு இல்லை இருக்குதா இல்லையான்னு தெரியல. அதர்வாக்கெல்லாம் எத்தனை பத்திரிகையாளர் இருக்காங்கன்னு யாருன்னு தெரியாது வந்து. கௌதம் கார்த்திக்லாம் ஒரு அஞ்சு தினசரி பத்திரிகையுடைய நிருபருடைய பேரை சொன்னால் யாருன்னு கேட்பார் வந்து. இந்த நிலைமை அப்படிதான் இருக்குது வந்து. அந்த மாதிரியான ஒரு தலைகணத்தையும் ஒரு திமிர்தனத்தையும் சூர்யா சேதுபதி ஏற்றுக்கொள்ளாமல் ஏற்றி வைக்காமல் இருந்தால் அடுத்த சேது விஜய் சேதுபதி நீங்கள் தான் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. நன்றி.